சாதி, மதம், இனம், பாலினம், மொழி கடந்து இந்த நாட்டின் மூலை முடுக்கெங்கும் ரசிகர்களாக இருந்து தோழர்களாக நம்மோடு பயணிக்க துவங்கியுள்ள அனைவரோடும் இணைந்து ஒவ்வொரு மனிதருக்காகவும் ஒலிக்கிற உரிமை குரல்.
தமிழகத்துல ஆணவ படுகொலைகள் வந்து ரொம்ப அதிகமாவே இருக்கு. அதை பத்தி எந்த ஒரு கண்டன அறிக்கையும் விடலை அவர். அவரை பொறுத்தவரை அவர் வந்து அரசியல்வாதி அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா
ஸோ இது எதுவுமே தெரியாம அரசியல்ல இன்னும் பண்படாம அங்க இருக்கக்கூடிய ஒரு ரசிகர் கூட்டம், அதுக்கு ஒரு தலைவர். நேற்று தவெகவினுடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ நேற்று நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுச்சு. ஸோ vijay அவர்களும் ஒரு 35 நிமிடங்கள் 40 நிமிடங்கள் வந்து அந்த மாநில மாநாட்டில் பேசியிருந்தார். கச்சத்தீவுல தொடங்கி கிட்டத்தட்ட நீட்டு வரைக்குமான நிறையா விஷயங்கள் வந்து பேசியிருந்தார். அவர் பேசாத சில விஷயங்களுமே நம்ம இங்கே பேச போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டாக அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவருடைய அந்த முழு கண்டென்ட்டுமே எதை நோக்கி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, மத்திய அரசையும் மாநில அரசையும் மெயினாக குற்றம் சாட்டி பேசியிருந்தாரு. குறிப்பா பாஜகவுடைய எதிர்ப்பு அப்படிங்கிறது நிறையவே இருந்ததா பார்க்க முடியுது. ஏன்னா கச்சத்தீவா இருக்கட்டும், நீட்டா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பாஜகவுடைய எதிர்ப்பு நிலை அப்படிங்கிறத மட்டுமே பிரதானமா வச்சு பேசினதா தான் நம்ம பார்க்குறோம்.
இதை நம்ம பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர் பேசின எல்லா விஷயமுமே திமுக வந்து மத்திய அரசை எப்படி டார்கெட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் பாயிண்ட் அவுட் பண்ணி இவர் பேசியிருந்தாரே தவிர, அவருக்குன்னு ஒரு தனி அடையாளத்தையோ நான் வந்து இதை தான் பேச போறேன் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டையோ அவர் அங்க கொண்டே வரல. ஏன்னா திமுக வச்சிருக்க அந்த பாயிண்ட்டும் இவர் வச்சிருக்க அந்த பாயிண்ட்டும் ஒரே மாதிரி தான் இருக்கு.
ஸோ முதலாவதா நம்ம என்ன விஷயத்துல இருந்து பார்க்கணும் அப்படின்னா, அங்க வைக்கப்பட்ட அந்த ஃபிளெக்ஸ் பேனர் அதுல இருந்தே நம்ம பேசலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தா இருக்கு. என்னன்னா 1967 to 1977 அப்படிங்கிற ஒரு விஷயத்த பிரதானமா பேசுனாங்க அவங்க. 1967ல என்ன நடந்துச்சோ, 1977ல என்ன நடந்துச்சோ, அது இப்ப 2026ல நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பிரதானமா பேசுறாங்க. அப்படி என்னப்பா 1967ல நடந்துச்சு அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்வி எழும். அதாவது அண்ணா அவர்கள் வந்து காங்கிரஸை வீழ்த்தி அண்ணா அவர்கள் ஆட்சியை பிடிக்கிறாங்க, அதாவது திமுக ஆட்சியை பிடிக்குது. காங்கிரஸ்ல இருந்தது யாரு அப்படின்னு கேட்டோம்னா, அப்ப காமராஜர் அவர்கள் காங்கிரஸ்ல இருக்காரு. ஸோ நீங்க கொள்கை தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவரை முன்னெடுக்கிறீங்க, கொள்கை தலைவர் அப்படிங்கிறத பிரதானமா வச்சு பேசுறீங்க. அந்த கொள்கை தலைவரை வீழ்த்தினவரையே நீங்க திரும்பவும் பிரதானமா வச்சு பேசுறீங்க அப்படின்னா உங்கள்ட்ட என்ன கொள்கை இருக்கு, என்ன ஒரு கோட்பாடு இருக்கு அப்படிங்கிறதே ஒரு பெரிய கன்ஃபியூஷனா இருக்கு. மிகப்பெரிய குழப்பத்துக்குள்ளாவாங்க ஆவாங்களான்னு ரெண்டாவது விஷயமா அதுவும் ஒரு கேள்வியா தான் இருக்கு. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய ரசிகர்கள் எல்லாருமே எப்படின்னா விஜயை வந்து இன்னுமே ஒரு ஹீரோவா தான் பாக்குறாங்களே தவிர இன்னும் ஒரு பொலிட்டிஷியனா பார்க்கல. ஸோ இதனால அவங்களுக்கு வந்து இந்த கொள்கை கோட்பாடு இந்த விஷயம்லாம் குழப்பமா இருக்குமாங்கிறது இன்னொரு கேள்வியாகவும் இருக்கு நமக்கு. ஸோ அடுத்ததா என்ன சொல்றாரு அப்படின்னா, 1977 மாதிரி நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் குறிப்பிடுறாரு. 1977ல என்னப்பா நடந்துச்சு அப்படின்னு கேட்டோம்னா, எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியை பிடிக்கிறாரு. இந்த இரண்டுக்குமே வந்து நிறைய டிஃபரன்ஸ் இருக்கிறதா நம்ம பார்க்க முடியுது. 1977ல எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியை பிடிக்கிறாரு அப்படின்னா அதற்கு முன்னாடியே அவர் பொலிட்டிஷியனா நிறைய விஷயங்கள்ல ஈடுபாடு இருந்திருக்கு. 1973ல மாயத்தேவர் திண்டுக்கல் இடைத்தேர்தல் நின்று ஜெயிச்சதா இருக்கட்டும், அதற்கு முன்னாடியே வந்து பொலிட்டிஷியனா நிறைய ஈடுபாடு எம்ஜிஆர் அவர்களுக்கு இருந்திருக்கு. திமுக தொடங்கின காலகட்டங்கள்ல இருந்தே இதை கூட எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பொலிட்டிஷியனா இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் அவர் வின் பண்ணாரே தவிர எடுத்தோடனே போயிட்டு 1977ல நின்று முதலமைச்சரா ஒன்றும் ஆகல. ஸோ vijay அவர் தன்னை வந்து எம்ஜிஆரவோ இல்ல அண்ணாவோ ப்ரொஜெக்ட் பண்ண விரும்புறாரு அப்படின்னா அவர் இதற்கு முன்னாடி என்ன பண்ணாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்.
ஆமா, இப்ப நீ சொன்ன மாதிரி இந்த 1967 இந்த காலகட்டமா இருக்கட்டும், 1977 இந்த காலகட்டமா இருக்கட்டும், இது ரெண்டையுமே பார்க்கும்போது எம்ஜிஆர் அவர்கள் வந்து சினிமால இருந்து வந்தவர் தானே.
அவர் வந்து அரசியல்ல தோக்காம ஒரு வெற்றியை மட்டும்தானே கொடுத்துட்டு இருந்தாரு. அப்ப நானும் சினிமால இருந்து வந்திருக்கேன், நானும் வெற்றி பெறுவேன் அப்படின்ற மாதிரி தான் அங்க இருக்கக்கூடிய ரசிகர்களும் சரி vijay அவர்களும் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா எம்ஜிஆர் அவர்கள் வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டாரு அப்படின்றது அவருடைய வரலாறு தான் பேசும். இப்ப இந்த 1952ல இருந்து 1972 வரைக்கும் இந்த 20 வருட காலம் வந்து திமுகல எம்ஜிஆர் அவர்கள் பயிற்சியில இருந்தவர் தான் அவர். ஏன்னா இப்போ அரசியலை பொறுத்தவரை ஒரு தலைவரா எப்படி மக்கள்கிட்ட இருக்கணும், மக்களோட மக்களா எப்படி பேசணும் அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே கலைஞரோட இருந்து இவர் வந்து பின்னாடி எல்லா விஷயத்தையுமே பண்ணிட்டே இருந்தாரு.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இதுல வந்து அண்ணா அவர்களை வந்து பிரதானமா இந்த மாநாட்டுல வந்து அவர் பேசியிருந்தாரு. அதாவது பேசியிருந்தாருங்கிறத தாண்டி ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தாரு அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ அண்ணா அவர்கள் சொன்ன அதே இதுதான், மக்களிடம் செல், மக்களோட பழகு அப்படிங்கிற ஒரு மக்களுடைய அந்த குறைகளை கேளு அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் நிறைய அண்ணாயிசத்தை பின்பற்றுறவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா vijay அவர்களுக்கு இதுக்கும் இந்த கோட்பாடுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? ஃபர்ஸ்ட் மக்களிடம் போயிருக்காரா? ஃபர்ஸ்ட் போய் ஏதாச்சும் ஒரு ஒரு கலந்து ஏதோ ஒரு போராட்டத்திலேயோ ஏதோ இதுல முன்னெடுத்திருக்காங்களா அப்படின்னா ஒரு பெரிய கேள்விக்குறி. ஸோ அதற்கு இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை கூட உதாரணமா சொல்லலாம். தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடக்குது அப்படின்னா நீங்க போய் போராட்டக்காரர்களோட உட்கார்ந்து போராடுறது தான் மக்களோட போயிட்டு ஒரு ஒன்றிணைஞ்சு இருக்கிறதுக்கான காரணமே தவிர, அவங்கள கூட்டிட்டு போய் பனையூர்ல உட்கார்ந்து அவங்களுடைய குறைகளை கேட்கறதுக்கு பேரு மக்கள்கிட்ட வந்து அணுகிற முறையே கிடையாது. அது சரியான அணுகுமுறையும் கிடையாது ஒரு பொலிட்டிஷியனுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து எந்த மாதிரி பார்க்கப்படும் அப்படின்னா ஒரு பண்ணையார் ரேஞ்சுக்கு தான் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கப்படும். இரண்டாவதா இன்னொரு விஷயம் என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, இந்த நீட் விவகாரம், கச்சத்தீவு விவகாரம். ஸோ இந்த கச்சத்தீவு விவகாரத்தை குறிப்பிடும்போது கண்டிப்பா இதை பத்தி பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா கச்சத்தீவு விவகாரம், கச்சத்தீவை யார் கொடுத்தது, யார் அப்பொழுது ஆட்சியில இருந்தது, அதை பற்றியான எந்த விமர்சனமுமே இல்லை. அதாவது காங்கிரஸை பற்றி இதுல ஒரு துளி கூட விமர்சனம் வைக்கல. ஸோ ஏன்ப்பா விமர்சனம் வைக்கணும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நிறைய பேர் எழுப்புவாங்க. அவங்க தான் இப்ப ஆட்சியில இல்லையே அப்படிங்கிற கேள்வியும் நிறைய பேர் எழுப்புறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கச்சத்தீவை யார் கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிதானே ஆகணும். ஸோ அப்ப அவங்க மேல விமர்சனமே வைக்காம நீங்க அதை பற்றி கடந்து போறது அப்படிங்கிறது என்ன மாதிரியான அரசியல் அப்படிங்கிறதே தெரியல. இன்னொரு விஷயம் என்னன்னா, நீட்டை பத்தி குறிப்பிடுறாரு. நீட்னால இங்க எவ்வளவு மாணவர்கள் எவ்வளவு இது பேரு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு. அப்படி எத்தனை மாணவர்கள் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. நீட் வந்ததுக்கு அப்புறம் தான் இங்க சாமானிய மக்களுக்கு கூட இந்த மருத்துவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிறைய பேருக்கு கிடைக்குது.
அது மட்டும் இல்லாம இப்போ நீட் அப்படின்னு சொல்லும்போது இன்னும் இந்த விஷயத்தையும் பேசியிருக்கலாமோ அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா தமிழகத்துல ஆணவ படுகொலைகள் வந்து ரொம்ப அதிகமாவே இருக்கு. அதை பத்தி எந்த ஒரு கண்டன அறிக்கையும் விடலை அவர். இன்னொன்னு கவின் வழக்கு, கவினை பத்தியும் எதுவுமே பேசல. கஸ்டடி டெத்து என்ன, எத்தனை கேஸ் இருக்கு, அதை பத்தி எதுவுமே பேசல. இந்த மாதிரி பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. ஆனா அதை பத்தி எதுவுமே பேசாம சும்மா vijay வந்து எப்பயுமே ஆடியோ லான்ச் போனா எப்படி பேசுவாரு, ஒரு வசனங்கள்லாம் அதிகமா இருக்கும், டைலாக்லாம் அதிகமா பேசுவார் இல்லையா, அந்த மாதிரி அதே டைலாக் தான் இங்கேயும் பேசியிருக்காரு. அவரை பொறுத்தவரை அவர் வந்து அரசியல்வாதி அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா அவருமே இன்னும் சினிமால இருந்து வெளியே வரல. அங்க இருக்கக்கூடிய ரசிகர்கள் கூட்டமும் அவர் என்ன ஒரு அரசியல்வாதியா பார்க்கல. அதுதான் உண்மை.
ஓகே, இப்ப இந்த ஆணவ படுகொலை, இந்த கவின் விவகாரம் அதை பத்தி பேசுனால எனக்கு ஒரு விஷயம் என்ன தோணுது அப்படின்னா, இந்த கவின் விவகாரம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டா நிறைய விஷயங்களுக்கு குரல் கொடுப்பாரா குரல் கொடுப்பாரா அப்படின்னு நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா தவெக வந்து ஒரு மாற்று சக்தி அப்படின்னு இங்க ஒரு அரசியல் களத்துல வந்து நிக்குது அப்படின்னா நீங்க எல்லா மக்கள் பிரச்சனைக்குமே குரல் கொடுத்து தான் ஆகணும். நீங்க தனிப்பட்ட முறையில ஒரு தனிப்பட்ட நபரா இருக்க வரைக்கும் யாருமே உங்களை கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனா நீங்க அரசியல் களத்துக்கு, அதாவது ஒரு பொதுத்தளத்துல பயணிக்க போறோம் அப்படின்னு வந்து நீங்க நிற்கும் பொழுது கண்டிப்பா மக்கள் அதை கேள்வி கேட்பாங்க. கவினுடைய ஆணவ படுகொலை குறித்து நிறைய பேருடைய சமூக வலைதளங்களுடைய பதிவு என்னவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, தவெக வந்து இதை எப்படி பாக்குது, தாவேக்காட்ட இருந்து என்ன மாதிரியான பதில்கள் வரும் அப்படிங்கிறத நிறைய சமூக வலைதளங்கள்ல பதிவுறதை பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனா vijay அவர்கள் இது குறித்து ஒரு வார்த்தை கூட இந்த மாநாட்டுல பேசல. அப்ப இந்த மாநாட்டினுடைய கோர் அஜெண்டா தான் என்ன? ஒரு மாநாடு நடக்குது அப்படின்னா இவ்வளோ இந்த தீர்மானத்துக்காக நடக்குது, இந்த கொள்கைக்காக நடக்குது, இந்த கோட்பாடை முன்னெடுத்து நாங்க வைக்கிறோம் இந்த மாநாட்டுல அப்படிங்கிறத நோக்கி தான் இருக்கும் மாநாடு. அதை தவிர்த்து இங்க எல்லாமே பேசப்பட்டுச்சு, எல்லாமே நடந்துச்சு.
இன்னொன்னு, கொள்கை எதிரி வந்து பாஜக அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த குறிப்பிட்டிருக்காரு. என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, உங்களுடைய கொள்கை என்ன அப்படின்றது ரசிகர்களுக்கும் அவ்வளவு தெளிவா நீங்க சொல்லல, அவருக்குமே அந்த கொள்கை என்னன்றது ஒரு புரிதலே இல்லாம இருக்கு. அப்படி இருக்கும்போது கொள்கை எதிரி வந்து பாஜக அப்படின்னு ஏன் சொல்லணும்?
ஸோ இந்த ஆணவ படுகொலை பற்றியும் கவின் ஆணவ படுகொலை பற்றியும் இந்த மாநாட்டில் பேசல. இன்னொன்று வந்து மதுரையில தான் வந்து இவர் வந்து மாநாடு போறாரு. மேலூர்ல சமீபத்துல ஒரு வாரம் ஒன்றரை வாரம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். மாற்று சாதி பெண்ணை திருமணம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பையனை பெண் வீட்டார்கள் வந்து பையனை வந்து வெட்டி கொல்றாங்க. எப்படி கவின் படுகொலை நடந்துச்சோ அதே மாதிரியான சிமிலர் இன்சிடென்ட் தான் இந்த மேலூர்ல நடந்த ஒரு இந்த ஆணவ படுகொலையும். ஆனா அதை பற்றி எந்த ஊடகங்களும் வாய் திறக்கல. vijay அவர்கள், மதுரையில மாநாடு போட்ட vijay அவர்களும் இதை பற்றி பேசல. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஸ்னோலின், அதாவது அவங்க கட்சிக்காரவங்களை சார்ந்த ஒரு நபர் இறந்ததை பத்தி பேசுறாரு. கிட்டத்தட்ட ஒரு பக்கத்து ஊர்னே சொல்லலாம். கவினுடைய ஆணவ படுகொலை பற்றி கிட்டத்தட்ட ஒரு வார்த்தை கூட பேசல. உங்க கட்சிக்காரங்களை பற்றி பேச தெரிஞ்சவருக்கு கவினை பத்தி பேசல. ஏன் அந்த மாற்று சாதியினுடைய வாக்கு கிடைக்காம போயிருமோ அப்படிங்கிற ஒரு கணக்குல பேசுறாரா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேருக்கு கேள்வி எழுகிறதா பார்க்க முடியுது. ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுல எம்ஜிஆர் அவர்களையும் ப்ரொஜெக்ட் பண்ணாரு இந்த மாநாட்டுல. இன்னொரு என்ன சொல்றாரு அப்படின்னா, எம்ஜிஆர்னுடைய தொண்டர்கள் வந்து கைவிடப்பட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாதத்தை எடுத்து வைக்கிறாரு. இதுல எங்க எம்ஜிஆருடைய தொண்டர்கள் வந்து கைவிடப்பட்டாங்க அப்படிங்கிறத அவர் எப்படி பாக்குறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. இன்னும் அழிஞ்சா போயிருச்சு. அதிமுக கிட்டத்தட்ட ஒரு பிரதான எதிர்கட்சியா தமிழ்நாட்டுல இங்க இருக்கு. 64-65 எம்எல்ஏக்களை கொண்ட ஒரு பிரதான கட்சியா இங்க அதிமுக இருக்கும் பொழுது அதிமுகவுடைய தொண்டர்கள் வந்து இங்க கைவிடப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன்னெடுத்து வைக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது தெரியல. சோ இவருடைய நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதிமுக இருக்கக்கூடிய நிறைய நபர்களை இந்த மாதிரி பேசுறது மூலியமா நம்ம கட்சிக்கு வர வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல பேசுறாரா என்னன்னு தெரியல. சோ இதே மேடையில ஆதவ் அர்ஜுனா பேசும்பொழுது கூட என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் ரெண்டு பேருமே குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. ஆனா vijay அவருடைய நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஜெயலலிதா அவர்கள் அப்படியே கட் பண்ணிட்டு எம்ஜிஆர் மட்டுமே குறிப்பிட்டு பேசுறாரு. எம்ஜிஆர் இருந்த வரைக்கும் தான் கட்சி நல்லா இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு ரேஞ்சுக்கு பேச வராரோ என்ன அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணுது. இரண்டாவதா விஜயகாந்த் அவர்களை குறிப்பிட்டு பேசுறாரு.
விஜயகாந்த் வந்து எனக்கு அண்ணன் மாதிரி, அவர் தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அதாவது எம்ஜிஆர் அவர்களை நான் பார்த்தது இல்லை, அவர் கூட பழகுனதுக்கான எனக்கு நேரமும் இல்லை, ஆனா இவர்கிட்ட வந்து எனக்கு அதெல்லாம் உணர்ந்தேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. விஜயகாந்த் அவர்கள் 2000 காலகட்டங்கள்ல கட்சி தொடங்கினப்ப இவருடைய ஆதரவு யாருக்கு இருந்துச்சு? ஸோ ஓகே, அதை கூட விட்டுறலாம். 2011 காலகட்டங்கள்ல அவர் தேர்தல் அரசியல், அதாவது முழு வீச்சுல தேர்தல் அரசியல நிற்கும் பொழுது இவருடைய ஆதரவு யாருக்கு இருந்துச்சு அப்படின்னு கேட்டோம்னா அதுவும் ஒரு பெரிய கேள்விக்குறி. எந்த இடத்துலயாவது விஜயகாந்த் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து இவர் பேசியிருக்காரா அப்படின்னு கேட்டோம்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறி. அடுத்த விஷயம், விஜயகாந்த் அவர்கள் உடம்பு சரியில்லாத பொழுது இவர் எத்தனை முறை அவரை போய் சந்திச்சு பார்த்திருக்காரு, அதையும் கேட்டோம்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா தான் இருந்துச்சு. 2021 காலகட்டங்கள் வரைக்குமே இவருடைய அரசியல் நிலைப்பாடு என்னவா இருந்துச்சுன்னு கேட்டோம்னாலே அதுவே ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருந்துச்சு. இவ்வளோ அதாவது தமிழ்நாட்டுல மக்கள் சந்திக்கிற பிரச்சனை அப்படிங்கிறது பார்த்தோம்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதை எதுவுமே பேசாம ஒரு ஆடியோ லான்ச்ல ஒரு ஹீரோவா வந்து என்ன பேசுவாரோ அதை பேசிட்டு போறது வந்து ஒரு பொலிட்டீஷியனா நல்ல அணுகுமுறையா இருக்காது. அவர் வந்து பாஜகவை குறிப்பிட்டு நிறைய விமர்சனங்களை வச்சிருந்தாரு. இதுல குறிப்பா நீட்டு, கீழடி அகழ்வாராய்ச்சி, ஸோ இன்னொரு பார்த்தோம்னா அந்த இஸ்லாமியர்கள் எதிர்ப்பு இப்படிங்கிறதுல நிறைய விமர்சனம் வச்சிருந்தாரு. ஸோ இதுல நம்ம ஒரு இரண்டு விஷயங்களை நம்ம குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். ஸோ கீழடி அகழ்வாராய்ச்சி அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு அப்படின்னா இதே மத்திய அரசு தான் ஆதிச்சநல்லூர் அகழ்வாராய்ச்சியையும் ஊக்கப்படுத்துது, உறையூர் அகழ்வாராய்ச்சியும் ஊக்கப்படுத்துது, இதே மத்திய அரசு கொடுமணல் அகழ்வாராய்ச்சியும் ஊக்கப்படுத்துது. ஸோ இதெல்லாம் விட்டுட்டு இங்க திமுக புரொபகண்டா என்னவோ அதை மட்டும் எடுத்து பேசிட்டு போயிருக்காரு. இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா இஸ்லாமியர்கள் எதிர்ப்பை வந்து பாஜக இது பண்ணிட்டு இருக்கு, இஸ்லாமியர்கள் எதிர்ப்பை பாஜக முன்னெடுக்குது அப்படிங்கிற விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாரு இந்த மாநாட்டுல. அப்படி எந்த இடத்துல இஸ்லாமியர்கள் எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த குறிப்பிடுறாரு அப்படின்னு நம்மளுக்கு இன்ன வரைக்கும் தெரியல. எதற்கெடுத்தாலும் இந்த சிஏன்னு சொல்லுவாங்க, இல்ல ட்ரிபிள் தலாக்னு சொல்லுவாங்க. இதுல எல்லாம் என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத கேட்டது வேற யாரும் கிடையாது, சுப்ரீம் கோர்ட். ட்ரிபிள் தலாக்ல எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொன்னது சுப்ரீம் கோர்ட். சிஏல என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்டது சுப்ரீம் கோர்ட். ஸோ இது எதுவுமே தெரியாம அரசியல்ல இன்னும் பண்படாம அங்க இருக்கக்கூடிய ஒரு ரசிகர் கூட்டம், அதுக்கு ஒரு தலைவர். ஸோ இது என்ன மாதிரியான மாநாடு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு கேள்வியாவே எழுதுறத பார்க்க முடியுது.
இதே மாதிரி இப்போ திமுக எந்தெந்த பாயிண்ட் வச்சிருந்தாங்களோ அதே பாயிண்ட் தானே தவெகவும் வச்சிருக்கு. ஆனா அவரை வந்து விமர்சனம் பண்ணாம இருக்கக்கூடாது அப்படின்ற காரணத்தினால ஒரு பாயிண்ட் சொல்றாரு. என்னன்னா, அங்கிள் இது ரொம்ப தப்பு அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை கிண்டலா வந்து நக்கலா பேசுறாராம் அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம பேசின ஒட்டுமொத்த விஷயத்தையும் பார்க்கும்போது இவருடைய இந்த முதல் மாநாட்டுக்கும் இரண்டாவது மாநாட்டுக்கும் எந்த ஒரு வித்தியாசமுமே இல்லாம தான் இருக்கு. இவருடைய கொள்கை என்ன, இவருடைய கோட்பாடு என்ன அப்படின்றது அவருக்கும் தெரியல, அங்க இருக்கக்கூடிய ரசிகர்களுக்குமே தெரியல.
2026 அரசியல் அந்த தளம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இந்த கூட்டம் அப்படிங்கிறத நம்ம சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் 2026 அரசியல் காலகட்டங்கள் எப்படி நகருது அப்படிங்கிறத.